வணக்கம். அதிகாரம் 40, கல்வி. குறள் எண் 391. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கற்க தகுவனவற்றை திறம்பட கற்க வேண்டும். கற்ற பிறகு கற்றபடி அறம் பிறழாமல் சான்றோனாக வாழ வேண்டும். இக்குறளில் வரும் கசடு என்னும் சொல்லின் பொருள் விரிந்தது, ஆழமானது. குறள் எண் 392. எண் என்ப ஏனை எழுத்து என்ப இவ்இரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. மக்களுக்கு கலையும் வேண்டும், கணிதமும் வேண்டும். இவ்விரண்டும் மனித சமூகத்துக்கு இரண்டு கண்கள். குறள் எண் 393. கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். கண்கள் உடையவர் என்பவர் கற்றோர். கல்வி அறியாமையை அகற்றும், மன இருளை நீக்கும். கல்லாதவர் முகத்தில் உள்ள கண்கள் புண்கள் என்பது வள்ளுவன் பார்வை. மனித பிறவி கண்களை சரியாக பயன்படுத்த அறிவது நலம். செவித்திறன் இன்றி விழித்திறனால் கற்ற, விழித்திறன் இன்றி செவித்திறனால் கற்ற மாற்றுத்திறனாளிகளும் கற்றவர்களே என்பதை இன்று நாம் மனம் கொள்ள வேண்டும். இக்குறள் தரும் பொருள் நுட்பமானது, பொருள் பொதிந்தது. குறள் எண் 394. உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மகிழும்படி அனைவருடன் கலந்து பேசி வருந்தும்படி பிரிவது கற்றவர் இயல்பு. கூடும் பொழுது மன மகிழ்வையும் பிரியும் பொழுது மனக்கலக்கத்தையும் தரும்படி அமையும் கூடுகை. குறள் எண் 395. உடையார்முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வம் மிக்கவர் முன் செல்வம் இல்லாதவர் போல், வலிமை மிக்கவர் முன் வலிமை அற்றவர் போல், கல்வியில் சிறந்த ஆற்றல் மிகு ஆசானிடம் செருக்கு இன்றி கற்பவர் கற்றவர், பிறர் கல்லாதவர். குறள் எண் 396. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தோண்டிய அளவுக்கு ஏற்றாற்போல மணற்கேணியில் மணலுக்குள் உள்ள ஊற்றில் நீர் சுரக்கும். அதுபோல கற்கும் அளவுக்கு அறிவு பெறுவர். எனவே தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருத்தல் வேண்டும் என்பது குறிப்பு. தொடர்ந்து படிப்பவர் காலத்தோடு பயணம் செய்கிறார். கணிப்பொறி கல்வியும் பயன்பாடும் மிகச்சிறந்த சான்றாகும். நம்மை காலத்தோடு தக்க வைத்து கொள்ள ஊற்று நீர் போல ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த தொழிலையும் தொடர்ந்து கற்கும் பொழுது, பயிற்சி செய்யும் பொழுது அந்த தொழிலில் நேர்த்தி ஏற்படுகிறது. அவர்கள் அந்த தொழிலில் வல்லவர்கள், வல்லுநர்கள் ஆகின்றார்கள். தோண்ட தோண்ட நீர் பெருகும். தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகும்.
குறள் எண் 397. யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. கற்றவனுக்கு எல்லா நாடும் நாடு ஆமால், எல்லா நாடும் தன் நாடு, ஊராமால் ஊர் தன்னுடைய ஊர், எல்லா ஊரும் தன்னுடைய ஊராகும். பிறகு ஏன் கல்வி பெறாமல் வாழ்கின்றான்? குறள் எண் 398. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. மனம் ஒன்றிக் கற்ற கல்வி அவருக்கு என்றும் சிறந்த துணையாக, வாழ்வுக்கு ஆதாரமாக, அரணாக அமையும். ஒருமை என்பது வினை, ஒன்றி என்னும் பொருள். எழுமை என்பது எழு, உயர்ச்சி, உயர்வு என்பது பொருள். ஏமாப்பு என்பது வலிமை, அரண், பாதுகாப்பு என்னும் பொருள் தருகிறது. கல்வி நல்வாழ்வுக்கு முதலீடு என்பது குறிப்பு. ஒருவன் கற்றவனாக ஒரு வேலையில் இருக்கும் பொழுது அவன் தன்னுடைய வருங்கால மக்களுக்கு வேண்டிய நெறிமுறையை வகுத்து கொடுக்கின்றான், வேண்டிய செல்வத்தையும் ஈட்டி வைக்கின்றான். எனவே கற்ற கல்வி என்பது அவனுடைய வழித்தோன்றர்களுக்கும் தொடர்ந்து நன்மையையே கொடுக்கும் என்பது குறள் தரும் பொருள் ஆகும். குறள் எண் 399. தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தான் பெற்ற கல்வி அறிவு பிறர் மகிழும்படி செய்யும் பொழுது அக்கல்வியின் மேல் மேலும் மேலும் பெரும் விருப்பு உடையவர் ஆவார். குறள் எண் 400. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடு அல்ல மற்றையவை. குற்றமற்ற சிறப்புடைய செல்வம் கல்விச் செல்வம். கொடுக்க குறையாதது, எடுக்க எடுக்க பெருகுவது. பிற செல்வங்கள் கல்வி செல்வம் போன்றவை அல்ல. வெள்ளத்தால் அழிக்க முடியாது, வேந்தராலும் கவர முடியாது, கள்ளர்களாலும் திருட முடியாது. எனவே இத்தகைய பாதுகாப்பு மிக்க நம்முடைய கல்வியை கற்று தெளிய வேண்டும் என்பது குறள் தரும் பொருளாகும். கல்வி செல்வமே சிறந்த செல்வம்.